ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். போன பதிவில் ஆதம்பாக்கம் ஸ்ரீ பாரதி வித்யா வேத குருகுலத்தில் கஜானன கணபாடிகள் மாமா கிட்ட வேதம் படிக்கிற குழந்தைகள் எல்லாருமே வேதம் சொல்கிறதையும் இந்த பாடசாலை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுட்டோம். அதோட தொடர்ச்சியாக இப்போது ஒரு சந்தேகம், ஒரு கேள்வி. இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கேள்வி இது. மாமா, அடியனுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இது எனக்கு மட்டும்னு சொல்ல முடியாது, என்ன மாதிரி நிறைய பேருக்கு இருக்குது. இது எல்லார் சார்பாகவும் Namba Aathu Periyava channel மூலமாக இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போது புருஷ குழந்தைகள்லாம் எல்லாரும் வேதம் கற்றுக்கலாம், வேத பாடசாலைக்கு படிக்கிறா, ஆற்றுல மந்திரம் சொல்கிறா, வேதம் சொல்கிறா எல்லாம். ஸ்திரீகளுக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. வேதம் சொல்லப்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, வேதம் சொல்லக்கூடாதுன்ற மாதிரியும் நியம நிஷ்டைகள் இருக்குது, பூஜை புனஸ்காரம்லாம் ஸ்திரீகள் பண்ணுறதா இருந்தால் இப்படிலாம் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போது என்ன மாதிரி மந்திரங்கள், என்ன மாதிரி பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் நாங்கள் பண்ணலாம், என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, ஒரு அபிஷேகமோ இல்லை ஒரு பூஜையோ நாங்கள் பண்ணணும் அப்படின்னா முறையாக கிரமமாக நாங்கள் எப்படி பண்ணணும், இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது எனக்கு எண்ணம். இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்கிற கேள்வி தான் இது. இதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்கணும்.
வேதம் நான்கினை கற்று உணர்ந்தே போதும் மறையவர் நலம் பெறகருளி.
ஸ்ரீ குருபியோ நமஹ. அழகான ஒரு கேள்வி கேட்டேன். நம்ம எப்படி இந்த ஸ்திரீகள் எல்லாம் பூஜை புனஸ்காரங்கள் பண்றது, எப்படி அந்த பகவான் அடையிறதுக்கு நமக்கு என்ன வழி, அதுக்கு என்ன மார்க்கம், நம்ம ஏன் வேதங்கள் எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு அழகான ஒரு கேள்விதான் அது. பதில் சொல்றது தான் கஷ்டம். எல்லாருமே கேள்வி கேட்டுடலாம் இல்லையா? ஒரு குழந்தைய வந்து பரீட்சைக்கு போகிறான், எக்ஸாமுக்கு போகிறான், கேள்வி கேட்குறவா கேள்வி கேட்டுருவான், அவன் பதில் சொல்லும் போது யோசிச்சு பதில் எழுதணும். இதே மாதிரி தான் இதுவும். நாங்கள் படிக்கும்போது அந்த படிப்பு தான் கஷ்டமாக இருந்தது, வேதங்களோ இருக்கட்டும் சாஸ்திரங்களோ இருக்கட்டும். ஆனால் இன்னைக்கு சமூகத்தில் அந்த வேதத்துக்கு உண்டான கேள்வியோ சாஸ்திரத்துக்கு கேள்வி கேட்கும்போது அதோட கஷ்டமாக தான் இருக்குது பதில். இப்போ ஸ்திரீகள் எத்திர நாரியஸ்து பூஜ்யந்தே தத்ர ரமந்தே தேவதாஹ அப்படின்னு வேதங்களை சொல்லியிருக்கு. எந்த இடத்துல ஸ்திரீகளுக்கு பூஜை பண்ணல் பண்றதோ அந்த இடத்துல ரமந்தே தேவதா, அந்த சுவாமி எல்லாம் அந்த தேவதைகள் எல்லாம் ரமிக்கிறாளாம், சந்தோஷப்படுறாளாம். அப்பேற்பட்ட வேதங்களை சொல்லியிருக்க. நம்ம வந்து இன்னைக்கு என்ன பண்றோம், இந்த சமூகத்துல ஸ்திரீகளுக்கு தனியாக்கிடுறோம் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்படி கிடையவே கிடையாது. வேதங்கள் எங்கேயும் அங்கே சொல்லவே இல்லை. அப்போ அந்த ஸ்திரீகளுக்கு உண்டான தர்மங்கள் அவ அனுஷ்டானம் பண்ண வேண்டி இருக்கும். நெத்தியில் பொட்டு வச்சுக்கணும், கையில் வளையல் வச்சுக்கணும், நிறைய இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம விட்டுட்டே வரோம். அப்போ அதனால வேதங்கள் விட்டுட்டு போயிடுது. இப்போ நீங்கள் பார்க்கும்போது ஒரு உபாசனம் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். உபாசனம் பண்ணும்போது ஆத்துக்காரி வந்து தர்மபத்னி வந்து ஜுஹுதின்னு சொல்லணும், அந்த மந்திரம் சொல்லணும். ஜுஹுதின்னு சொன்னாதான் அந்த எஜமானர், அந்த கணவன் அந்த ஆகுத்தியை கொடுக்க முடியும் உபாசனத்துல. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஸ்திரீகளுக்கு மந்திரம் கிடையாது அப்படின்னு, கிடையவே கிடையாது. ஸ்திரீகளுக்கு மந்திரம் இருக்கு, சொல்றது நம்ம சான்ஸ் கொடுக்கறது இல்லை. வேத அனுஷ்டானங்கள் நம்ம பண்றது இல்லை. இப்போ அக்னிஹோத்ராதி யாகங்கள் பார்க்கும்போது ஸ்திரீகளுக்கு மந்திரம் இருக்கு, அவன் மந்திரம் நிறைய மந்திரங்கள் சொல்ல வேண்டி இருக்கு. வாத்தியார்கள் இல்லை அந்த எஜமானர் இந்த தர்மபத்னிக்கு மந்திரங்களை சொல்லி வைப்பான். இந்த மந்திரத்தை சொல்லு, இஷ்டி பண்ணும் போதே இருக்கு. இஷ்டி இந்த மாதிரி அக்னிஹோத்திர யாகங்கள் பண்ணும்போது ஸ்திரீகள் மந்திரம் சொல்லுவாள். பின்னாடி வந்து நம்ம கேள்விப்படுறோம், கார்கி மைத்ரேயி அப்படின்னு ரிஷி பத்னியெல்லாம் இருந்தா அவள மந்திரம் வேதங்கள் சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு. கண்டிப்பா வேதங்கள் சொல்லிட்டு இருந்தாலும் மாற்றமே கிடையாது. நம்ம இந்த காலத்துல கலியுகத்துல ஏன் இது சொல்லக்கூடாது அப்படின்னா, இந்த வாத்தாவரணம் சரியில்லை, இந்த கிளைமேட் சரியில்லை, மற்றும் இந்த சரீர சௌக்கியமும் சரியில்லை. இந்த வேதங்கள் சொல்லும் போது நாபிலேந்து வரணும். அது ஒரு சாதாரண ஒரு ஸ்லோகம் மாதிரியோ ஒரு சாதாரண ஒரு பேச்சு மாதிரியோ பேச முடியாது. நாபிலிருந்து வரும்போது அந்த சக்தி அங்கிறது இன்ற காலத்துல அவளுக்கு அது கிடைக்கலை. அதனால அவ சொல்லக்கூடாது வேதங்கள் மந்திரங்கள். இப்ப என்ன பண்ணலாம்? அதுக்காக நிறைய சஹஸ்ரநாமங்கள் இருக்கு, நிறைய ஸ்தோத்திரங்கள் இருக்கு. சங்கர ஸ்தோத்திரம், பெரியவ பண்ண ஸ்தோத்திரங்கள் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் ஜபம் பண்ணாலே போதும், அவ கண்டிப்பா மோட்சத்தை அடையலாம். அவளுக்கும் அந்த மார்க்கம்ங்கிறது ஸ்திரீகளுக்கு இந்த மோட்ச மார்க்கம் கிடைக்கும். ஸ்திரீகளுக்கு ஆத்துல விளக்கேற்றுறது, ஒரு பூஜை பண்றது சரி. இப்ப நீங்க கேள்வி கேட்டேன், ஸ்திரீகள் ஏன் பூஜை இல்லையா, அவளுக்கு புனஸ்காரம் இல்லையான்னு கேள்வி கேட்டேன். வரலட்சுமி நோன்பு யார் பண்றா?
சொல்லுங்க? ஸ்திரீகள் தானே பண்றா, ஸ்திரீகள் தானே பூஜை பண்றா. அது ஸ்திரீகள் தானே, எல்லாமே ஸ்திரீகள் தானே. அதுல வந்து புருஷாளுக்கு இடம் இல்லையா அங்க? சரி, காடையார் நோம்பு நம்ம கொண்டாடுறோம், அங்க யார் பூஜை பண்றா? ஸ்திரீகள் தானே பண்றா. அப்போ நம்ம இடம் கொடுத்துருக்கோமே, அதெல்லாம் விட்டுருங்கோ. ஒருத்தருக்கு லக்ஷ்மி நாராயணான்னு பேர். எந்த பேர் ஆரம்பிச்சிருக்காங்க, எந்த பேரால நாராயணான்னு பேர் வந்திருக்கு? அந்த லக்ஷ்மியினால அவருக்கு நாராயணான்னு பேர். இப்போ லக்ஷ்மி நாராயணான்னு பேர். அப்போ அந்த ஸ்திரீ பேருங்கிறது முன்னாடி இருக்கு. அப்போ ஸ்திரீகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம் இல்லையா? அடுத்தது உமாமகேஸ்வரான்னு சொல்லுவோம். அப்போ உமாங்கிறது யாரு? அங்க ஒரு அம்பாள் தான். அம்பாள் பேர் சொல்லி தான் பரமேஸ்வர பேர் சொல்றோம். அந்த இடத்துலையும் நம்ம ஸ்திரீகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். சனாதன தர்மத்துல எங்கே பார்த்தாலும் ஸ்திரீகளுக்கு முக்கியத்துவம் இருக்கு. இன்றைய காலத்துல அது ஒரு ஒரு ராஜகீயம், ஒரு அரசியல் ஆக்கிண்டு ஸ்திரீ சமூகம் இல்லைன்னு பேசிட்டு இருக்கா தவிர, ஆனால் சனாதன தர்மத்தில் எங்கேயும் வேதத்தில் எங்கேயும் ஸ்திரீகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம எதுவும் பண்ணதில்லை. ராமர் வந்து அஸ்வமேத யாகம் பண்ணார். அப்போ வந்து சீதை காட்டில் இருந்தா. அப்போ கூட அந்த தங்கத்தினால பெரிய ஒரு பிரதிமையை பண்ணி உருவத்தை பண்ணி யாகம் பண்ணார், ராமர் யாகம் பண்ணார் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? அதனால ஸ்திரீகளுக்கு ரொம்ப முக்கியத்துவமான இது வேதத்துல சனாதன தர்மத்தில் கண்டிப்பா கொடுத்துருக்கு. அதே மாதிரி பூஜை புனஸ்காரம். இப்போ நீங்க சொல்றேன் என்ன பூஜை பண்ணணும்? ஆத்துல எந்திரன்னொடனே முதல்ல கோலம் போடணும். இப்போ யாராத்துல கோலம் போடுறா சொல்லுங்க? எந்திரிக்கிறச்சே உஷக்காலத்துல எந்திரிக்கணும் அப்படின்னு சாஸ்திரத்துல இருக்கு. உஷக்காலம் பிராமிய முகூர்த்தம் அப்படின்னு. எப்போ பிராமிய முகூர்த்தம்? இன்னைக்கு 8 மணி தான் பிராமிய முகூர்த்தமா இருக்கு. 4 மணிக்கு 5 மணிக்கு எந்திரண்டு கோல வாசல்ல கோலம் வாசல் தெளிச்சுட்டு கோலங்கள் எல்லாம் போட்டுட்டு கோதரிசனம் பண்ணி கோசாலை போய் அந்த கோசம்ரக்ஷணம் பண்ணி அதை அந்த கோக்குண்டான பூஜை கைங்கரியங்கள்லாம் பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்பாக வரணும். அது இப்போ இன்னைக்கு காலத்தில் நம்மளால் அதெல்லாம் பண்ண முடியுமோ? கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் நம்ம எது எடுத்தாலும் நம்ம நானே ரெண்டாம் முன்னாடி பேசிட்டு இருந்தோம். முன்னாடி ஆட்டாங்கல்ல ஆட்டிட்டு இருந்தா, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ தெரியல. சில இதில் நம்ம தேசத்தில் எப்படி அந்த மாவு அரைக்கிறதுல எப்படி இருந்ததோ தெரியல. நம்ம இப்போ சமீபத்தில் 40 வருஷமாக பார்த்தது ஆட்டாங்கல்ல வந்து மாவெல்லாம் ஆட்டிட்டு இருந்தா. 20 வருஷமாக மிக்சி வந்துடுத்தோ. இப்போ கேட்டால் அதே கஷ்டமாக இருக்குங்கிறா. அதே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கல் போய் அந்த ஒரு ஆட்டாங்க மாதிரி இது இருக்கும், ஒரு ஒரு யந்திரம் இருக்குது, யந்திரத்தை இப்படி ஆட்டிட்டு இருக்கா. யோகாசனமா டாக்டர் சொல்லியிருக்காளாம். வேதங்கள் சாஸ்திரங்கள் சொல்லுது யாருமே கடன் பிடிக்கல. கடைசியில் என்னாச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டாக்டரோ ஒரு வைத்தியரோ சொல்லும்போது நம்ம இதை செயல்படுத்துகிறோம். அதனால நம்ம ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் நிறைய இந்த பூஜை புனஸ்காரங்கள், துளசிக்கு பூஜை பண்ண சொல்கிறா பொம்மாட்டிகளுக்கு, ஸ்திரீகளுக்கு, அதுவும் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் டாக்டர் சொல்கிறா உங்களுக்கு உடம்பு ஏறி எடுத்து சுகர் ஏறி எடுத்து வாக்கிங் போங்க அப்படின்னு. அப்போ நம்ம எல்லாம் ஓடணும். அப்போது இப்போ நம்ம சனாதன தர்மத்தில் ரிஷிகள் சொன்ன வாக்கியத்தில் மறந்துட்டோம், மகாபெரியவா சொன்ன வாக்கியத்தை மறந்துட்டோம். இப்போ யார் நமக்கு சமீபத்தில் இந்த வைத்தியர்கள் சொல்கிறாலோ அதை நம்ம கடம் பிடிச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் இல்லாமல் வேதங்கள் என்ன சொல்லிருக்கு அப்படின்னு நம்ம கிரந்தத்தை பார்த்துண்டு, இல்லை Namba Aathu Periyava, இல்லைன்னா மகா பெரியவா, இல்லை நம்ம ஆத்து குல வாத்தியார், நம்ம ஆத்து வாத்தியார், இவாளெல்லாம் கேட்டுண்டு நம்ம ஸ்திரீகளாக இருக்கிறவ என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணலாம். இங்கே ராமாயணம் படிக்கலாம், பாகவதம் படிக்கலாம், 18 புராணங்கள் இருக்கு. வேதவியாசர் ஆக்கியிருக்காரு, 18 புராணங்கள் சொல்லி கொடுத்துருக்கார் வேதவியாசர். அந்த புராணங்கள் எல்லாம் பிரட்டலாம். நம்ம தமிழ்நாட்டில் நிறைய தேவாரம், திருவாசகம், நிறைய ஆன்மீகத்துக்கு உண்டான நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, இதெல்லாம் படிக்கலாம். வேதம் படிச்சாதான் மோட்சம்ங்கிறது புருஷாளுக்கு மட்டும்தான். வேதத்தின்படி அந்த கர்மத்தை கர்மானுஷ்டானம் பண்ணணுங்கிறது புருஷாளுக்கு மட்டும்தான். ஸ்திரீகளுக்கு எந்த புருஷால் என்ன கர்மா பண்றாளோ அந்த கர்மாவுக்கு ஹெல்ப் பண்ணாலே அவளுக்கு மோட்சத்தை அடையலாம் அப்படின்னு வேதங்கள் எல்லாம் ரொம்ப நன்னா சொல்லிருக்கு. நான் என்ன சொல்றேன், நீங்க ஏன் கஷ்டப்படணும்? நம்ம ஆத்துல இருக்கிறவன், நம்ம ஆத்துக்காரர் திருக்கால சந்தியாவந்தனம் பண்ணாலே போதும், ஸ்திரீகளுக்கு மோட்சம் கிடைக்க போறது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஆத்துக்காரரை வெளியில் போகாம ஆத்துல இருந்துட்டு திருக்கால சந்தியாவந்தனம் பூஜை புனஸ்காரங்கள் பண்ற மாதிரி அவளுக்கு சப்போர்ட் பண்ணால் நம்ம கண்டிப்பா மோட்சத்தை அடையலாம் அப்படிங்கிறது பொதுவான வேதத்தில் இருக்கிற ஒரு கருத்தா இருக்குன்னு சொல்றதுக்கு சொல்றேன். இதுதான் மகாபெரிவா அனுகிரகம்.